ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அட்சய திருதி அன்னைக்கு தங்கத்துக்கு ஈடாக இந்த 3 பொருள் வாங்கலாம்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். அட்சய திருதி இந்த வருடம் மே மாதம் 10ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வருது. ஃப்ரெண்ட்ஸ், வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வர்றது ரொம்ப விசேஷமானது ஃப்ரெண்ட்ஸ். நாம் முக்கியமாக அன்னைக்கு செய்ய வேண்டியது மங்கள பொருட்கள் வாங்கிறது, தான தர்மம், குபேர பூஜை பண்ணுறது. அட்சயம்னா வளர்தல்னு பொருள் ஃப்ரெண்ட்ஸ். திருதிய நட்சத்திரம் அன்னைக்கு வர்றதுனால அன்னைக்கு வாங்கும் பொருள் வளர்ந்து வரும்னு நம்பிக்கை. அதனால் மக்கள் அனைவரும் தங்கம் வாங்கிறதுல ஆர்வம் காட்டுறாங்களே. இந்த தங்கம் வாங்கிறதுக்கு நல்ல நேரம் காலையில் 5:30 to 7:15, 9:30 to 10:30, 5:30 to 7. Friends, இந்த தங்கம் விற்கிற விலையில தங்கத்தை வாங்கிறத விட மலிவான இந்த 3 பொருளை அருகில் உள்ள மளிகை கடையில் வாங்கிறது ரொம்ப நல்லது. அன்னைய தினம் முதல் செலவாக அரிசி, வெல்லம், உப்பு இந்த மூணையும் வாங்கணுமே. அன்னைக்கு சாமி முன்னாடி விளக்கேற்றிட்டு இம்மூணு பொருளையும் வச்சு தீபாரதனை காட்டணும். அரிசி அன்னம், வெல்லம் இனிப்பு, மூணுமே இயற்கையிலேயே கிடைக்கக்கூடியது ஃப்ரெண்ட்ஸ். இப்படி வழிபட்டோம்னா செல்வ வளம் பெருகுமே. பொன் வைக்கிற இடத்துல பூ வைப்பதை போல் தங்கம்தான் வாங்கணும்னு இல்லாமல் இம்மூணு பொருளையும் வச்சு வழிபட்டோம்னா ரொம்ப நல்லதே. அன்னைக்கு சக்கரை பொங்கல் செஞ்சு குபேர பூஜையை செய்யலாமே. தானங்கிறது அடுத்தவங்களுக்கு அன்னதானம்தான். அது முடியாதவங்க மாட்டுக்கு 2 வாழைப்பழம் கொடுக்கறது மிகச்சிறந்த தானம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லா நலன்களையும் குறைவில்லாத அள்ளி கொடுக்கும் இந்த திருதிய நாளன்னு தானங்கள் செய்து புண்ணியம் பெறுவது ரொம்ப சிறப்பு ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.